வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சத்தான ஒரு லட்டு. இது வந்து ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணும், புரோட்டீன் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு லட்டு தான். இதை எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஒரு கப்பு வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. அதை நல்லா மணம் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவுமே போடக்கூடாது, வெறும் வாணலியில் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி 2 கப்பு வேர்க்கடலை, அதையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி அது மேலே உள்ள தோலை நீக்கி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு சிறுபருப்பு, பாசிப்பருப்பு, ஒரு கப்பு பாசிப்பருப்பை வந்து இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ரிச் ப்ரோட்டீன் உள்ள பொருள். அதனால தான் நம்ம எல்லாமே சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து வச்சுட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கணும். இப்போ நான் ஒன்று ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் எள்ளு போட போகிறேன். இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள நல்லா அரைஞ்சிரும், நல்லா நைஸாக அரைஞ்சிரும். அதில் எண்ணெய் விட்டு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாசி பருப்பு வந்து எண்ணெய் வராது, அதனால அது உதிரி உதிரியாக தான் வரும். உங்களுக்கு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி வேர்க்கடலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த உங்களுக்கு மிக்சி ஜாரில் அப்படியே போய் ஒட்டும். ஏன்னா அதுல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும், அதனால ஒட்டும். அந்த அளவுக்கு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒட்டிருக்கு. இன்னுமே அரைச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி அரைச்சிருப்பேன். இது கூட வெல்லம், அதாவது நாட்டு வெல்லம் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் நாட்டு வெல்லமும் சேர்த்துக்கலாம், பனை வெல்லமும் சேர்த்துக்கலாம், எதுனாலும் உங்கள் விருப்பம் தான். அதை வந்து அந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையும் ஒரு வாட்டி இந்த மிக்ஸ் பண்ணின மிக்சரை திரும்ப ஒரு வாட்டி நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துருங்க. அப்போ வந்து அந்த நாட்டு வெல்லம் வந்து அந்த மாவுல வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். அப்படி மிக்ஸ் ஆகி எடுக்கும்போது உங்களுக்கு உருண்டை ரொம்ப ஈஸியாக பிடிக்க வரும். இப்போ இதில் வந்து நாம இன்னொரு பொருள் சேர்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும், நல்லா டார்க் ப்ரௌனுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய்யை வந்து சூடு பண்ணிட்டு, நல்லா சூடு பண்ணிட்டு இதில் விட்டு விரவி எடுத்துடணும். அப்படி விரவி எடுக்கும்போது அந்த உருண்டை வந்து உடையாது, அப்படியே நல்லா கல் மாதிரி பிடிச்சிக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீன் இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் சத்து நமக்கு கிடைக்கும். இன்னொன்று வெல்லமும் எள்ளும் இருக்கிறதுனால இரும்பு சத்து ஜாஸ்தியாக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக உங்க கமெண்ட்டை சொல்லுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். நான் இன்னும் நிறைய ரெசிபி போட ட்ரை பண்ணுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா, இதை நான் உருண்டை பிடிக்கிறேன். இது நல்லா இப்போ கல் மாதிரி வரும். இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. அதாவது நீங்கள் நல்லா அமுக்கி பிடிச்சா நல்லா உருண்டையாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு விரலுக்கு இடையில வச்சுட்டு நல்லா அமுக்குனாதான் அது உடையும். அந்த மாதிரி நல்லா வரும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாயில போட்டோன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும். நம்ம கண்ட கண்ட ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி இதை ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைக்கு உடம்புக்கும் நல்லது, அவங்களுக்கு வேற எந்த ப்ராப்ளம் வராது. இப்போ உள்ள சுகர் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி உள்ள வியாதி எதுவுமே வராது. அதனால இதை நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரு நேரத்துக்கு 2ல இருந்து 3 உருண்டை கூட சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது. கண்டிப்பாக வயசு வந்த குழந்தைகளுக்கு இதை கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ரொம்பவே தேவையான ஒரு பொருள் தான். நன்றி, வணக்கம்.